Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி அருமையான ஒரு கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கோயம்புத்தூர் ஸ்பெஷல்னு சொல்லலாம். இட்லி கூட இந்த கடையல் செஞ்சு வச்சிங்கன்னா பிளேட் காலியாகிறதே தெரியாது, போயிட்டே இருக்கும் இட்லி. கத்திரிக்காய் கடையல் தாங்க பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ரொம்பவே சுலபமான மெத்தடில் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கூடையே ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய துண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஆறு விசில் வர்ற வரைக்கும் விட்டுடலாம். அப்போ தான் எல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். குக்கர் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை அப்படியே கலந்து கொடுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இதில் இருக்கிற அந்த ரெண்டு பச்சை மிளகாயை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ மற்ற எல்லாத்தையும் மத்து வச்சு நல்லா அப்படியே மசிச்சு விடணும். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு, இருந்தாலும் அப்படியே நல்லா இதில் மத்தில் கடையும் போது தான் அப்படியே சாஃப்டாக வரும். நல்லா கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா இப்போ அந்த பச்சை மிளகாயை மறுபடியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சிருக்கேன். ஒரு கால் கப் அளவு இருந்தால் போதும், ரொம்ப சேர்த்த வேண்டாம். கால் கப் அளவுக்கு புளி தண்ணியை சேர்த்துட்டு கொதி வரட்டும் விடலாம். இப்போ புளி தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு சின்ன பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே அந்த புளி தண்ணியோட நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச உடனே இந்த கடலை மாவு கரைச்சி வச்சதை சேர்த்திடணும். இது கூட சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விடணும். நல்லா கலக்கலன்னா கடலை மாவு அங்கங்கே பேஸ்ட் மாதிரி அப்படியே திட்டு திட்டா அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப் தாளிக்கும் போது சேர்த்துறத விட இப்போ சேர்த்தினா வாசனை இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு இதுக்கு தாளித்து கொட்டணும். கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பருப்பு பொன்னிறமாக ஆன உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட சின்ன வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். அப்படியே லேசாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விடணும். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து இந்த கடையல் மேலே ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதாங்க. அருமையான கத்திரிக்காய் கடையல் ரொம்ப சுலபமான மெத்தடில் செஞ்சு முடிச்சாச்சு. இதை ஒரு தடவை இட்லிக்கு தொட்டுக்க செஞ்சு பாருங்கள். அப்புறம் எப்போவுமே இட்லிக்கு இதை தான் செய்வீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.